என் அன்பு பிள்ளையே இன்று இந்த ஓம் சக்தி அம்மனின் வாக்கினை கேட்க ஒரு ஐந்து நிமிடம் ஒதுக்கினால் போதும் உன்னுடைய நெருங்கிய உறவிடமிருந்து ஒரு முக்கியமான செய்தி இன்று இரவுக்குள் வரப்போகிறது என் பிள்ளையே நீ என்னை கேட்கலாம் அம்மா தாயே இது எப்படி நடக்கும் எனக்கே என்னுடைய உறவிடமிருந்து செய்தி வரும் என்ற நம்பிக்கை இல்லை என்னுடைய உறவுக்கும் எனக்கும் இடையில் பேச்சுவார்த்தைகள் இல்லாமல் இருக்கிறது நானே இந்த வாழ்க்கையை வெறுத்து மனம் நொந்து நின்று கொண்டிருக்கிறேன் நீங்கள் சொல்வது போல் மட்டும் நடந்துவிட்டால் என்னை விட அதிகமான சந்தோஷம் இங்கு வேறு யாருக்கும் கிடைத்துவிடாது என் பிள்ளையே இப்படி நீ உன் மனதில் நினைக்கிறாய் உன் மனதில் உள்ள எண்ணங்கள் இந்த ஓம் சக்தி அம்மனுக்கு தெரியாமல் இல்லை என் செல்லமே இன்றைக்கு நான் உனக்கு தர இருக்கின்ற இந்த வாக்கில் உன்னுடைய வாழ்க்கையானது மீண்டும் பழைய நிலைக்கு திரும்பப் போகிறது இது எப்படி நடக்கும் என்று நீ யோசிப்பதற்கு முன்னால் இந்த அம்மா அதனை உனக்கு தெளிவாக சொல்லிவிடுகின்றேன் என் அன்பு பிள்ளையே உன்னுடைய உயிரான உறவை இப்பொழுதும் நீ அதிகமாக நினைத்து வேதனை அடைந்து கொண்டிருக்கிறாய் அதிகமான அன்போடு பழகியிருந்தாலும் எல்லாவற்றை மறந்துவிட்டு ஒரு சிறு பிரச்சனைகள் காரணமாக அந்த உறவினை பிரிய வேண்டிய சூழ்நிலைகளும் வந்துவிட்டது என்று எண்ணி நீ மிகுந்த மன துயரத்தில் இருந்து கொண்டிருக்கின்றாய் உனக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விதமான விஷயங்களிலிருந்தும் நல்ல விடிவு பிறந்து விடாதா என்று நீ ஏங்கி தவிக்கிறாய் இப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் நம்முடைய உயிரான உறவிடமிருந்து நமக்கான நல்ல செய்தி கிடைத்துவிட்டால் போதும் என்று என் பிள்ளை நீ எண்ணிக் கொண்டிருக்கிறாய் உன்னுடைய இந்த மனநிலையை உணர்ந்து இந்த அம்மா உனக்கு இந்த செய்தியினை கொண்டு வந்திருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே நீ ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் உயிரான உறவு என்றால் என்ன தெரியுமா வாழ்க்கையில் எந்த ஒரு சூழ்நிலையிலும் எத்தனை கஷ்டங்களிலும் அவர்களை விட்டு நாம் விலகிவிடக்கூடாது அதிலும் குறிப்பாக ஆனந்தத்தை அவர்களோடு பங்கிட்டுக் கொள்ளாவிட்டாலும் கஷ்டங்களை அவர்களோடு பங்கிட்டுக் கொள்ள வேண்டும் என் அன்பு பிள்ளையே எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடக்கும் பல நல்ல விஷயங்கள் அனைத்தும் ஏதோ சில காரணங்களின் அடிப்படையாக வைத்துதான் உனக்கு நடக்காமல் போய்விடுகிறது எத்தனையோ பிரச்சனைகளை பற்றி நீ நினைத்து கொண்டு உன் வாழ்க்கையை ஏனோ தானோ என்று வாழ்ந்து கொண்டு வருகிறாய் என் அன்பு பிள்ளையே நீ உன் எதிர்காலத்தை எப்பொழுதும் மனதில் வைத்து கொண்டு நடந்து கொண்டால் நிச்சயமாக இது உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என்னதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு பல சூழ்நிலைகள் கஷ்டத்தை கொடுக்கும் பொழுதெல்லாம் நம் வாழ்க்கையில் ஆறுதலுக்கு என்று ஏதாவது ஒரு உறவை நம்மோடு இருக்க வேண்டும் என்றுதான் நீ நினைத்துக்கொட கொண்டிருக்கிறாய் ஆனாலும் அப்படிப்பட்ட உறவு உனக்கு உண்மையாக இருக்க வேண்டும் அதுவும் நீ விரும்பக்கூடிய அளவில் அவர்கள் இருக்க வேண்டும் உன்மீது அளவுக்கு அதிகமான அன்பும் பாசமும் நம்பிக்கையும் வைத்திருக்க வேண்டும் அப்படிப்பட்ட ஒரு உறவு மட்டும் இருந்துவிட்டால் போதும் இந்த வாழ்க்கையை என்னைவிட யாராலும் மகிழ்ச்சியாக அனுபவித்து வாழ்ந்துவிட முடியாது என்று நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய் நீயாக நேசித்த ஓர் உறவு உன்னை விட்டு பிரிந்து செல்லும் பொழுது இதற்கு மேல் இந்த வாழ்க்கையில் என்ன இருக்கிறது என்றுதான் உனக்கும் நினைக்க தோன்றுகிறது இதற்கு மேல் வாழ வேண்டுமா என்று உன்னிடத்தில் அதிகமான எதிர்மறையான எண்ணங்களும் வந்துவிடுகிறது இதற்கு ஒரு முடிவு கிடைத்தால்தான் எனக்கு சந்தோஷமாக இருக்கும் என்று என்னிடத்திலே வந்து நீ கேட்டுக்கொண்டாய் என் செல்லமே இந்த அம்மா உடனடியாக உன் பிரச்சனையை தீர்த்துவிட வேண்டும் என்றுதான் நினைக்கிறேன் ஆனாலும் அதுவெல்லாம் தீராததற்கு ஒரு காரணமும் இருக்கிறது அது என்ன தெரியுமா என் அன்பு பிள்ளையே ஒன்றாக சேர்ந்திருக்கின்ற உறவுகள் உண்மையான அன்பினை எப்பொழுது புரிந்து கொள்வார்கள் தெரியுமா அந்த உறவு தன்னை விட்டு பிரியும் பிரியும்போதுதான் அந்த உறவினுடைய ஆழம் என்ன அந்த அன்பு என்ன அதன் வழி என்ன என்பதை அவர்கள் புரிந்து கொள்வார்கள் அந்த உறவுக்கும் நமக்கும் இடையில் இருப்பது எத்தனை பெரிய பந்தம் என்பதும் அதனை அந்த பிரிவு உணர்த்தி காட்டும் இதுதான் உண்மையான விஷயம் அதற்காகத்தான் இந்த பிரிவு உன் வாழ்க்கையில் வந்திருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் அன்பு பிள்ளையே பிரிவுகள் வாழ்க்கையில் வந்துவிட்டதே என்று எண்ணி நீ வேதனைப்படுவதை விட்டுவிட்டு இந்த பிரிவுகள் வந்ததனால்தான் உனக்கு அவர்கள் மீது இருக்கின்ற அன்பும் முழுமையாக புரிய ஆரம்பித்திருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும் அது மட்டுமல்ல அவர்கள் மேல் நீ காட்டும் கோபமும் ஒரு வகையான அன்புதான் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் இன்றைக்கு நீ எப்படி இந்த மனநிலையில் இருக்கின்றாயோ எப்படி அவர்களை மனதார நீ நினைக்கின்றாயோ போலவே அவர்களும் உன்னை நேசித்து கொண்டுதான் நினைக்கிறார்கள் இந்த வாழ்க்கையில் ஆயிரம் கஷ்டங்கள் வந்தாலும் வேதனைகள் இருந்தாலும் எவ்வளவுதான் உன்னிடத்தில் கோபம் கொண்டாலும் அவர்கள் மனதில் உன்னை பற்றிய நல்ல எண்ணங்கள் ஓரளவு இருந்து கொண்டுதான் இருக்கிறது எத்தனை பிரச்சனைகளை நீங்கள் இருவரும் சேர்ந்து சமாளித்து இருக்கின்றீர்கள் எத்தனையோ விஷயங்களை வாழ்க்கையில் சேர்ந்து பார்த்திருக்கின்றீர்கள் பலரின் சூழ்ச்சிகளை சேர்ந்து வென்றும் காட்டியிருக்கிறீர்கள் அப்படி பொழுது ஒரு சிறிய கருத்து வேறுபாடுகள்தான் பெரிய பிரச்சினைகளை உருவாக்கி உங்களுடைய பிரிவினையும் ஏற்படுத்திவிட்டது என்றால் நிச்சயமாக இதிலிருந்து நீங்கள் வெளிவர வேண்டும் உங்கள் இருவரின் மனதும் காயம் பட்டிருக்கிறது என்பதையெல்லாம் இந்த அம்மா ஒருபோதும் மறுக்கவில்லை உங்களுடைய காயம் பெரிதாகத்தான் இருக்கிறது ஆனால் அதற்கான மருந்தினை நீங்கள் இருவரும் தான் எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர வேறு யாரிடத்திலும் அதை நாம் முழுமையாக எதிர்பார்த்துவிடக்கூடாது ஏனென்றால் இருவருக்கும் உங்களை பற்றிய நல்ல நினைவுகள் எப்பொழுதும் மனதிற்குள் அதிகமாக இருக்கின்றது உண்மையில் எத்தனையோ பிரச்சனைகள் வரும்பொழுது நாம் மிகவும் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா சேர்ந்து இருந்தால் மட்டுமே நாம் பலமாக இருக்க முடியும் பிரிந்து இருந்தால் அதுதான் நம்முடைய பலவீனம் என்பதை உணர வேண்டும் என் அன்பு பிள்ளையே இந்த வாழ்க்கையில் எத்தனையோ பேர் வேதனைகளை கொடுத்திருந்தாலும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரே விஷயம் எப்படியாவது இந்த வாழ்க்கையில் நாம் நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பது மட்டும்தான் என் தங்கமே ஒரு உறவின் மீது நீ வைத்திருக்கின்ற அன்பானது ஒரு நாளும் உனக்கு குறைந்துவிடக்கூடாது ஒருவேளை அது குறைகிறது என்றால் நிச்சயமாக ஏதோ ஒரு விஷயம் அங்கே தடைப்பட்டு நிற்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் உன்னுடைய உயிரான உறவுக்கும் உனக்கும் இருக்கின்ற இந்த வாழ்க்கை பிரச்சனை என்பது தீர்க்கக்கூடிய பிரச்சனைதான் இது ஒன்றும் தீர்க்க முடியாத பெரிய பிரச்சனையெல்லாம் கிடையாது சில நேரங்களில் அன்பு அதிகமாகும் பொழுது கூட வாழ்க்கையில சில பிரச்சனைகள் உருவாகும் சில நல்ல நினைவுகளை நினைத்து பார்த்தால் அந்த நேரம் நாம செய்தது எத்தனை பெரிய தவறு என்பது உனக்கே புரிய வரும் இது போன்றவை வாழ்க்கையில் நடக்கும் பொழுது ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து உன்னால் உன் துணை கஷ்டப்படக்கூடாது என்றும் அவரால் நீ கஷ்டப்படக்கூடாது என்றும் ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்தி பழக வேண்டும் உங்கள் இருவருக்கும் நடக்கின்ற விஷயங்களை யாரோ ஒருவர் முடிவு செய்துவிடக்கூடாது அதுவும் இந்த ஓம் சக்தி அம்மனின் பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நீங்கள் இதையெல்லாம் புரிந்து கொண்டு நல்லபடியாக வாழ வேண்டும் என் அன்பு பிள்ளையே நீ எந்த ஒரு விஷயத்தை அதிகமாக நினைக்கின்றாயோ அந்த விஷயம் நிச்சயமாக உன் வாழ்க்கையிலே நடந்துவிடும் எந்த ஒரு விஷயத்தை நம் வாழ்க்கையில் மாற்ற வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறோமோ அந்த விஷயம் நம் ஆள் மனிதில் அதிகமாக பதிந்து அதையே நாம் சிந்தித்து கொண்டு அதற்கான முயற்சிகளை எடுக்கும் பொழுது அது நம் வாழ்க்கையில் அப்படியே நடந்துவிடும் என்பதையும் நீ மறந்துவிடாதே உன்னுடைய சிந்தனைகள் எல்லாம் உன் உயிரான உறவின் மீது அதிகமாக இருக்கும் பொழுது உனக்கான சந்தோஷம் உனக்கான வாழ்க்கை அதுவும் நீ எண்ணியது போன்ற அந்த வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு நடந்து முடியும் என் அன்பு பிள்ளையே நீ உன் உயிரான உறவு மீது வைத்த அன்பு என்பது அத்தனை சாதாரணமான அன்பு கிடையாது உன்னில் இருக்கின்ற அந்த நல்ல எண்ணத்தினால் அவர்கள் உன்னை தேடி போகிறார்கள் என் அன்பு பிள்ளையே ஆரம்பத்தில் மனதில் கருத்து வேறுபாடுகள் இருந்தவுடன் கோபம் கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கும் பிரச்சனைகளும் சற்று அதிகமாகத்தான் இருக்கும் இனிமேல் இந்த வாழ்க்கையையே வேண்டாம் என்ற எண்ணமும் வரும் ஆனால் உண்மையில் மனதில் இருக்கின்ற அந்த அன்பானது ஒரு நாளும் விலகிச் சென்றுவிடாது தன்னுடைய மனதிற்குள் உன்னை பற்றிய நல்ல எண்ணங்களும் ஒருபோதும் குறைந்துவிடாது வெளிப்படையாக தோன்றுகின்ற சில பிரச்சனைகளை சிந்தித்துக்கொண்டு கொண்டு தேவையற்ற குழப்பங்களை நீங்களாகவே கொள்ள வேண்டாம் இதையெல்லாம் நீ தீர்க்கமாக முடிவு செய்துவிட்டால் உன்னுடைய உயிரான உறவு உன்னை விட்டு ஒருபோதும் பிரிந்து செல்ல மாட்டார்கள் என் செல்லமே அவர்களிடம் இருந்து வரக்கூடிய அழைப்பானது உன் வாழ்க்கையில் உனக்கு இத்தனை நாளும் இருந்த தேவையில்லாத குழப்பங்களுக்கு மிகப்பெரிய தீர்வாக இருக்கும் இந்த தீர்வு உன் வாழ்க்கையில் பிரிவு கொடுத்த அதிகபட்ச அன்பு இனி உன் வாழ்க்கையை கடைசி வரை மகிழ்ச்சியாக கொண்டு செல்லும் என்பதையும் மறந்துவிடாதே சில கால பிரிவு என்பது உனக்கு அவர்கள் மீது இருக்கின்ற அன்பினை ஆணித்தரமாக புரிய வைத்திருக்கின்றது நாம் சேர்ந்திருக்கும் பொழுதும் பிரிந்திருக்கும் பொழுதும் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுத்தது என்ன என்பதையெல்லாம் நீ ஒரு அனுபவமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என் அன்பு பிள்ளையே நீ எப்பொழுதும் குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ்ந்தாலே போதும் எப்பொழுதும் நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை தருவதற்கு இந்த ஓம் சக்தி அம்மன் எல்லா வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் நான் ஏற்படுத்தி கொடுக்கப் போகிறேன் என் அன்பு பிள்ளையே எந்த ஒரு விஷயத்திற்காக பிரச்சனை வந்ததோ அந்த விஷயத்தை எல்லாம் மறுபடியும் நீங்கள் பேசவே கூடாது ஏனென்றால் நடந்து முடிந்த விஷயத்தை பற்றி மீண்டும் பேசும் பொழுது தான் அதிகமாகிக் கொண்டிருக்குமே தவிர ஒரு நாளும் அந்த பிரச்சனைகள் அங்கே முடிந்துவிடாது அதனால் உன் வாழ்க்கையில் உன்னைத் தொடர்கின்ற பிரச்சனைகளை நீ கணக்கில் கொள்ளாமல் இனிமேல் எந்த தவறுகளும் நடக்காமல் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும் தேவையற்ற சிந்தனைகள் தான் வாழ்க்கையில் நிச்சயமாக உங்களுக்கு மன கவலைகளை உருவாக்கும் குறிப்பாக பழைய நினைவுகளை எப்பொழுதும் நிகழ்கால வாழ்க்கைக்குள் எடுத்துக்கொண்டு வரக்கூடாது அப்படி நீங்கள் கொண்டு வந்துவிட்டால் இந்த வாழ்க்கை இன்னமும் உனக்கு அதிகமான சோதனைகளையும் கவலைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும் உண்மையான ஒரு அன்பு கிடைத்துவிடாதா என்று ஏங்குகின்றவர்கள் மத்தியில் உனக்கு கிடைத்திருக்கிற இது போன்ற அன்பினையும் நீ ஒரு நாளும் தொலைத்துவிடாதே நல்ல நேரம் வந்த பிறகு உன் வாழ்க்கை உனக்கானதாக மாறப்போகிறது அமைதி என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும் சரியான இடத்தில் நீ சிரித்துவிட்டாலே சில பிரச்சனைகள் காணாமல் போய்விடும் உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும் அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது அதே சமயத்தில் உன்னுடைய அமைதி பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்தப் பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்துப் பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு அமைதியாக கடந்து சென்றுவிட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தியில்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும் அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்துவிடாதே என் செல்ல குழந்தையே இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும் அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டும் என்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது உன்னுடைய போராட்டங்கள் நல்லபடியாக முடியப் போகிறது இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் போகின்றாய் ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் போகிறாய் என்பதை மறந்துவிடாதே என் செல்ல பிள்ளையே இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது அதை மாற்றி அமைக்க வேண்டியது இந்த ஓம் சக்தி அம்மனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் அந்த சூழ்நிலைகள் அனைத்தையும் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன் என் அன்பு பிள்ளையே இந்த சூழ்நிலைகளையெல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த ஓம் சக்தி அம்மனின் சக்தியினை நீ உணர வேண்டும் உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அம்மா பார்த்து கொள்வாள் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவறவிட்டு விடாதே உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது இந்த அம்மா உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன் ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா இந்த அம்மனை நினைத்து கொண்டு என்னால் முடியும் என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லைல்ல என்றால் யாராலும் செய்ய முடியாது என் அம்மா துணையாக இருக்கிறாள் நான் இதை செய்துவிட்டுதான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும் என் அன்பு குழந்தையே உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும் அது மட்டுமல்ல எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக் கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும் நான் தான் இதை சிறப்பாக செய்வேன் என்னைவிட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும் உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்கத் தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும் உன்னை சுற்றியிருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள் தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள் அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடிவிடுவார்கள் என் அன்பு குழந்தையே உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன் எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்துவிடாது அதே நேரத்தில் நீ இந்த அம்மனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்துக் கொடுக்கத்தான் போகிறேன் யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும் உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்துவிடாதே என் செல்ல பிள்ளையே அவர்களிடம் இருந்து நீ விலகிக் கொண்டு அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும் உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும் என் அன்பு பிள்ளையே அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் எதிரியாக இருந்தாலும் சரி அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி அவர்களுக்கு எப்போதும் நீ அமைதியை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடுக்க வேண்டும் விரைவில் உன் வாழ்க்கை மாறும் அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள் எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றி உணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும் என் அன்பு பிள்ளைக்கு இந்த ஓம் சக்தி அம்மனின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும் என்னை மனதார நினைத்து வழிபட்டு வந்தால் நிச்சயம் நல்லதே நடக்கும்